இயேசு சிலுவையில் சொன்ன ரெண்டாம் வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். துதிகளின் மத்தியில் வாசமாய் இருக்கிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இயேசப்பா, இந்த அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றியுள்ள இருதயத்தோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இரண்டாம் வசனம் பேசுகிற வேளையிலே அவருடைய தெய்வீக கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். பேசுகிறது நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே இந்த வசனத்திற்கு இணங்க இயேசப்பா நீங்களே இடைபடுங்க. நீர் பெருக நான் சிறுக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். ஃபர்ஸ்ட் வசனம் பார்த்தோம், மன்னிப்பு. நல்ல அழகா அருமையா மதுசா பேசிட்டு போனாங்க. மன்னிச்சாதான் நமக்கு ரெண்டாவது வசனம் நம்ம பாக்குறது ரட்சிப்பு. அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை மன்னிச்சாதான் நமக்கு கிடைக்கப்பெறும். ஏசப்பா கபால ஸ்தலம் அப்படிங்கிற இடத்துல வருகையில ஆஹ் ஏசப்பாவை நடுசுலையும் ஏசப்பா இந்த வலது பக்கம் ஒரு கள்ளரும் இடது பக்கம் ஒரு கள்ளருமா ரெண்டு கள்ளர்களுக்கு நடுவுல ஏசப்பா ஒரு அகோர கோர சிலுவையை சுமந்து சிலுவையில் அறையப்பட்டவராய் காணப்படுகிறாரு. அப்போ ஏசப்பா வந்து ஆஹ் அவங்க பிறந்தது வந்து எங்க நம்ம மாட்டு தொழுவத்துல ஒரு விலங்குகள் மத்தியில தான் அவர் பிறந்தாரு. அதே மாதிரி அவருடைய மாம்சிகமான வாழ்க்கை முடிகிற சமயத்துல அவர் வந்து என்ன பண்ண ரெண்டு கள்ளர்கள் மத்தியில நடுவாக சிலுவையில தொங்கிக் கொண்டு இருக்கிறாங்க. இததான் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு. ஆஹ் ஏசாயா புத்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல, அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரர்களில் ஒருவராக எண்ணப்பட்டார் அப்படிங்கிற ஏசாயா தீர்க்கதரிசி வார்த்தை தீர்க்க தரிசன வார்த்தை நிறைவேறும்படியாக ஏசப்பா ரெண்டு கள்ளர்களின் மத்தியில ஆஹ் சிலுவையில தொங்க கொண்டிருக்காங்க. இந்த நிக்கோதேமு சுவிசேஷம் அப்படிங்கிறது வந்து ஆஹ் இந்த கள்ளர்களுக்கு பேர் கொடுக்குது. ஒரு மனம் மாறிய கள்ளனுக்கு டிஸ்மாஸ்னும் மனம் மாறாத கள்ளனுக்கு திஸ்மாஸ் அப்படின்னு பேர் கொடுக்குது. இவங்க ரெண்டு குற்றவாளிகளும் ஏசப்பாவை ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க, ரெண்டு குற்றவாளிகளுமே ஏசப்பாவை நிந்திக்க தான் செய்யறாங்க. ஆஹ் ஒரு கள்ளன் சொல்லி மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி நாலு அதுல நம்ம வாசிக்க நேரம், சிலுவையில் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்ட கள்ளரும் அந்தபடியே அவரை நிந்தித்தார்கள் அப்படின்ட்டு தான் நம்ம வாசிக்கிறோம். ஃபர்ஸ்ட் அவங்க நிந்திக்க தான் செய்தாங்க. ஆனா அந்த மனம் மாறிய கள்ளன் அவனுக்கு வந்து எப்படி இந்த வெளிப்பாடு வெளிப்பட்டுனா, அந்த ஏசப்பா சிலுவையில சுமந்து கொண்டு வர நேரம் ஆஹ் பரியாச வார்த்தைகள், நீ கிறிஸ்துவா, நீ இஸ்ர இஸ்ரவேலுடைய ராஜாவா, நீ தேவனால உன்னை என்னை ரட்சிக்கொள் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட நிறைய நிறைய பரியாச வார்த்தைகள் மத்தியில அவரை துப் பரியாச வார்த்தைகள் அவரை துப்புனாங்க, வாரினால் அடிச்சாங்க. எவ்வளவு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் பிளட்டை முழுமையா வெளியேறுது. அப்படி ஒரு கோர சிலுவையில் இருந்தாலும் அந்த பரியாச வார்த்தைகள் மத்தியிலையும் இந்த மனம் மாறிய கள்ளன் அந்த ஏசப்பாவை பார்த்து சொல்றாரு, ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ஏறெடுக்கிறான். இந்த வார்த்தை எவ்வளவோ பரியாச வார்த்தைகள் மத்தியிலும் ஏசப்பாக்கு காதுல விழுந்த உடனே அவங்க என்ன செய்யறாங்கன்னா உடனே சொல்றாங்க, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய். அட் அ டைம் நடக்குது, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய். நீ அங்க போனோம் இங்க போனோம் எதுவுமே சொல்ல, உடனே அந்த மனம் மாறிய பாவி, மனம் மாறிய பாவிக்காக ஏசப்பா பிரார்த்தனை பண்ண அப்ப ஏசப்பா சொல்றாங்க, நீ இன்னைக்கு நீ என் கூட பரதீசில் இருப்பாய் அப்படின்ட்டு. அந்த மனமாறிய கள்ளன் இந்த வார்த்தையை சொல்லன்னா அவனுக்குள்ள ஃபர்ஸ்ட் வந்து அவன் என்ன பண்றான்னா தன்னை உணர்ந்தான், நான் பாவி அப்படிங்கிறத அவன் ஃபர்ஸ்ட் வந்து ஒத்துக்கொள்ளுகிறான். அவன் பக்கத்துல இருந்த கள்ளன் சொல்றான், நாமும் லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தோராவது வசனத்துல சொல்றாரு. யாராவது வாசிங்க.
நாமோ நியமப்பிரகாரம் தண்டிக்கப்படுகிறோம்.
நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், நடப்பித்தவர்களுக்கு தக்க பலனை அடைகிறோம் அப்படின்னு கடிந்து கொள்ளுகிறாரு. இவரோ தகாதொன்றும் நடப்பிக்கவில்லையே என்று என்ன பண்றாரு, அந்த கள்ளை அவரை அந்த கள்ளனை கடிந்து கொள்கிறார். இதனால அவன் வந்து அவன் தப்பா ஃபர்ஸ்ட் உணர்றான் உணர்றான் தன் நம்ம இந்த நிலைமையில இருக்கிறோம் அப்படின்னு அவன் பார்க்க. அடுத்து என்னன்னா தன் நிலைமையை உணர்றான். நம்ம கண்டிப்பா இந்த நிலை இந்த நிலைமையில இருந்தோம்னா நமக்கு எப்படியுமே நரக வாழ்க்கை கண்டிப்பா அப்படிங்கிறத அவன் உணர்ந்து கொள்கிறான். அதனால ஆண்டவரே அப்படின்னு சொல்றான், ராஜாவே உன்னுடைய ராஜ்யம், அவருக்கு ஒரு ராஜ்யம் இருக்கு அப்படிங்கிறத அவன் உணர்றான். அந்த ராஜ்யத்துல வரும்போது என்னையும் நினைத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்ல நேரம் ஏசப்பா சொல்றாங்க, இன்றைக்கு இன்றைக்கு நீ என்னோட கூட பரதீசில் இருப்பாய் அப்படின்ட்டு சொல்றாங்க. நம்ம இன்றைக்கு அப்படின்னு பார்க்க நேரம் லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு இரட்சிப்பு வந்தது.
இயேசு அவரை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு உண்டாயிற்று. உடனே சகேயுட்ட சொல்றாங்க, பாவியான மனுஷன் சகேயு, சகேயுட்ட சொல்றாங்க, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு அவன் பாவத்தை உணர்ந்தான், அதனால என்ன பண்றாங்க, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்துட்டுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
அப்போ அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள்.
அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தருக்கு உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள்.
இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை
இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்று ஏசப்பா மோசேக்கு வாக்குரைக்கிறாரு.
இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள்.
அதே மாதிரி சகரியா ஒன்பது பன்னிரெண்டு அதுலயும் சொல்றாங்க, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், ரெட்டிப்பான நன்மையை தருவேன், அதை இன்றைக்கே தருவேன் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ரட்சிப்பின் பாதையில நம்மளை வழிநடத்தி செல்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம் ரொம்ப பிரபலமா பேசப்பட்ட ஒரு பிரபல ஒரு கொலை பாதகர் வந்து ஆட்டோ சங்கர். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஜனவரி இருபத்தி ஒன்னாவது நாள் வேலூர்ல பிறந்தாரு. அந்த வேலூர்ல பிறந்தாரு. அவர் வந்து அந்த அந்த காலத்துல அந்த சாராய தொழில் வந்து ரொம்ப பிரபலமா நடந்துட்டு இருந்த நேரம். அப்ப வந்து இதனால அவங்க வந்து வேலூர்ல இருந்து சென்னைக்கு சென்னையில் உள்ள திருவான்மியூர் அப்படிங்கிற இடத்துக்கு வராரு. அந்த திருவான்மியூர் இடத்துல வந்து அவர் வந்து ஒரு ஆட்டோ தான் ஓட்டிட்டு இருந்தாரு. அவருடைய இயற்பெயர் வந்து கௌரி கௌரி சங்கர். ஆனா அவர் அவர் ஆட்டோ ஓட்டுற தொழில் செய்யறதுனால அவரை கௌரி சங்கர்னு சொன்னா யாருக்குமே தெரியாது, ஆட்டோ சங்கர் அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும். அப்படி ஒரு பிரபல கொலை பாதகர் வந்து ஆட்டோ சங்கர். இவர் வந்து ஆஹ் அந்த சாராய தொழில் மூலம் நிறைய காசு இவங்களுக்கு கிடைச்சு. இந்த காசு இருக்கனால இவங்க அவங்க அவங்களுக்குள்ள சுகபோக வாழ்க்கையில ரொம்ப மூழ்கி நடந்தாங்க. அப்போ ஆஹ் இந்த காசுனால பல நிறைய கொலையும் செய்து அவங்க வீட்லயும் நிறைய கொலை செய்து வச்சிருந்த ஆட்டோ சங்கர் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் சேர்ந்து. அப்போ இவர் என்ன பண்ணாருன்னா ஆஹ் இவரை வந்து பிடிச்சி என்ன பண்றாங்கன்னா ஜெயில போடுறாங்க. அந்த ஜெயில போட நேரம் ஆஹ் ஜெயில உள்ள ஜெயில உள்ள கைதிகளுக்கு அவங்க பக்கத்துல இருக்க சர்ச்சுக்கெல்லாம் போகலாம், பக்கத்துல சர்ச் இருக்கும், அதுல அவங்களுக்கு போகிறதுக்கு பெர்மிஷன் உண்டு. அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த ஆட்டோ சங்கர் ஆஹ் வந்து அந்த சர்ச்சில் ஜெயிலுக்கு போன பிறகு ஏசப்பாவை முழுமையை அறிஞ்சு அந்த சர்ச்சில் பங்கெடுத்துக்கிடுவான், கிளியரா பங்கு எப்பவும் அந்த சர்ச்சுக்கு போயிடுவார். அதே மாதிரி இவர் வந்து நிறைய வெளியே இருக்க நேரமும் அவர் ஒரு கொலை பாதகராக இருந்தாலும் என்ன பண்ணாருன்னா நிறைய மக்களுக்கு நிறைய உதவி செய்திருக்கிறார். அவர்கிட்ட நிறைய பணம் இருந்தனால நிறைய வீடு கட்டி கொடுப்பாரா, நல்ல ஒரு உதவி செய்திருந்த மனுஷன். ஜெயில இருக்கிற ஜெயில போட்டாச்சு. இந்த கொலை பாதகருக்கு அவருக்கு கொடுத்த தண்டனை தூக்கு தண்டனை. அவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்து தூக்கு தண்டனை நிறைவேறக்கூடிய நாள் வந்து ஏப்ரல் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாவது வருஷம் ஏப்ரல் இருபத்தி ஏழுல இவருக்கு தூக்கு தண்டனை போட்டாச்சு. இவர் ஆனா ஒரு தூக்கு தண்டனை கைதி எப்பவுமே ரொம்ப பயந்து ஆஹ் அப்படி கிடுங்கி அப்படிதான் இருப்பார். ஆனா இவர் அப்படி இல்லை. அவர் தூக்குற கூட அவருக்கு அஞ்சு அஞ்சு பத்துக்கு தூக்குனா இவரை விடிய காலம் மூணு மணிக்கு இவரை எழுப்புறாங்க. எழுப்பி கேட்குறாங்க, தூக்கு தண்டனை இவனுக்கு இன்னைக்கு தூக்கு தண்டனைன்னு சொல்லல, அவரை எழுப்புறாங்க. எழுப்பி நீ சுடுதண்ணியில குளிக்கிறியா பச்சை தண்ணியில குளிக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. அதால அவர் சொன்னாரு, எதுக்கு சுடுதண்ணி, எனக்கு பச்சை தண்ணி தாங்க அப்படின்னாங்க. அப்ப பச்சை தண்ணியில குளிக்கிறாரு. அவருடைய தாயார் அந்த மூணு மணிக்கு ஒரு கப்பு டீ கொடுக்குறாங்க. அந்த டீயை வாங்கி கொடுக்குறாரு. டீயை வாங்கி குடிச்சுக்கிட்டு அவங்க அம்மாட்ட சொல்றாரு, நமக்கு இனி எல்லாமே கடவுள் தான், நம்ம வந்து இனி கடவுளுக்கு வழியில தான் நிக்கிறோமோ, அவன் நம்ம கடவுள் நம்மளை எல்லாம் பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி தன் தாயாருக்கு ஒரு அட்வைஸ் தாயாருக்கு சொல்றாங்க. சொல்லி இவரை தூக்கு மரத்துக்கு நேராக தூக்கு தண்டனை அந்த இடத்துக்கு ஆஹ் செயல மத்திய சிறையில அந்த தூக்கு தண்டனை உள்ள இடத்துக்கு அவரை கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போன உடனே இவர் இவருக்கு முகத்துல மற்றபடி எல்லாரும் ரொம்ப பயந்து அப்படி ஒரு இதா இருப்பாங்க. ஆனா இவர் எந்த பயமுமே இல்லையா, அப்படி சந்தோஷமா நம்ம விடுதலை ஆயிடுவாங்க ஒரு இதுலேயே தான் அவர் தூக்கு மரம் இடத்துல வர போறாரு. போன உடனே தூக்கு மாட்டதுக்கு ஒரு கருப்பு துணியை கெட்ட நேரம் அவர் சொன்னாராம், பக்கத்துல இருக்க மனுஷன் சொன்னாராம், ஒரு பைபிளை கொடுத்து நீங்க இந்த வசனத்தை வாசிங்கன்னு சொன்னார். அவரை வாசித்து முடிச்ச உடனே தான் இவர் சந்தோஷமா அந்த தூக்கு தண்டனையை ஏற்றுக்கொண்டு இறந்தார். அப்படி ஒரு கொலை பாதகனும் நம்மளை இயேசப்பாவை அறிஞ்சு கடவுளுக்கு ஏற்ற வழியில நடந்துட்டு இருக்கான். அதே மாதிரி ஆதியாகமத்துல நம்ம பார்க்க நேரம் ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், அதோட கடைசி பகுதி என்ன? கர்த்தர் எனக்கும் உமக்கு நடுவே நின்று நியாயம் செய்வாராக அப்படின்ட்டு.
உமக்கு நடுநின்று நியாயம் தீர்ப்பாராக என்றார்.
அந்த சாராள் வந்து ஆகா ஆகாரங்க அடிமை பெண் சாராளை வந்து ரொம்ப கீழ்த்தரமா நடத்துறாங்க. அப்போதான் அவர் சொல்றாரு, கர்த்தர் எனக்கும் உமக்கும் நடுவு நின்று நீதி செய்வாராக அப்படின்னு. அவர் ஒரு நீதி உள்ள நியாயாதிபதி. நம்முடைய பா நம்ம பாவ நம்ம குற்ற குறைகளை இசப்பாட ஒப்படைக்கிறாரோ நமக்கு என்ன செய்கிறாரு, அவர் நீதி உள்ள நியாய நியாயாதிபதியாக நம்ம ரட்சித்து வழி நடத்துகிறார். அதே மாதிரி ஆதியாகமம் பதினேழு அதிகாரம் ரெண்டாம் வசனம், நான் உனக்கும் எனக்கும் நடுவாக நின்று என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன், உன்னை மிகவும் திரளாக பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஆபிராமுக்கு அந்த இசப்பா வாக்குரைக்கிறாரு.
நான் உனக்கு எனக்கும் நடுவாக உடன்படிக்கை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார்.
அதே மாதிரி ஆதியாகமம் பத்தொன்பது இருபத்தி ஒன்பது,
தேவன் அந்த சமபூமியின் பட்டணங்களை
தேவன் அந்த சமபூமியின் பட்டணங்களை அழிக்கும் போது
அழிக்கும்போது தேவன் ஆபிரகாமை நினைத்து
தேவன் ஆபிரகாமை நினைத்து
லோத்து குடியிருந்த பட்டணங்களை
லோத்து குடியிருந்த பட்டணங்களை
தாம் கவிழ்த்து போடுகையில் லோத்தை அந்த அழிவின் நடுவிலிருந்து.
தாம் கவிழ்த்து போடுகையில் லோத்தை அந்த அழிவின் நடுவில் இருந்து அந்த அழிவின் நடுவிலிருந்து தப்பி போகும்படி அனுப்பிவிட்டார். ஏசப்பா நம்மள நம்மள அழிவிலிருந்து பாதுகாக்க ரட்சிக்க அவருடைய கல்வாரி மலையில நமக்காக ரத்தம் சிந்தினார். அதே மாதிரி காயின் அந்த ஆதாம் ஏவாள் அந்த ஏதேன் தோட்டத்துல தவறு பண்ணாங்க. என்ன சொன்னாங்கன்னா, தேவன் அந்த தேவன் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க தோட்டத்துல நடுவில் இருக்கிற கனியை மட்டும் புசிக்க முடியாது, புசிக்க நாள்ல நீங்க சாவீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த ஆதாம் ஏவாள் அந்த நடுவில் இருந்த கனியை புசித்தாங்க. அதனால ஏசப்பா என்ன செய்தார், அதனால ஏசப்பா என்ன ஆச்சுன்னா, நம்ம அந்த சிலுவையில நடு மரத்துல ரெண்டு கள்ளர்கள் நடுல அந்த அந்த பாவத்தை முறியடிக்க நம்ம பாவியாக நம்ம ரட்சிக்க ஏசப்பா கல்வாரி மலையில நடுமரத்துல இந்த பாவத்தை ஒழுக்கும்படியாக சுமந்தார். இது பழைய ஏற்பாடு காலங்கள்ல என்ன ஆகும்னா மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு நம்மளால போக முடியாது. அப்போ ஆஹ் அதுல உள்ள ஆசாரியர் மட்டும்தான் போக முடியும். அதுல என்ன ஆச்சுன்னா மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு போகணும்னா ஏசப்பா சிலுவையில ரத்தம் சிந்தி அவருடைய சொ அவர் திரைச்சியில இருந்து அந்த திரைச்சியில என்ன திரைச்சி ஒரு திரைச்சியில இருந்து மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு போக முடியாது. நம்ம ஏசப்பா சிலுவையில அந்த தான் சரீரத்தை கிழிக்க ஒப்பு கொடுத்தனால அந்த திரைச்சியில மேலும் ரெண்டாக கிழிஞ்சு நம்ம தேவனை நம்ம சொந்தமா தரிசிக்க இதை உதவி செய்றாங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம ஏசப்பாட்ட நம்முடைய பாவங்களை ஒப்பு கொடுத்து எந்த பாவினாலும் புறம்பே தள்ளாத நம்ம நேசர், கடைசி வரை நம்ம கூட இருக்கிற நேசர், அந்த பரதீசியின் வாழ்வு, அது பரதீசியின் வாழ்வு ஒரு இன்பமான வாழ்வு, ஒரு கனத்துக்குரிய இடத்தை நம்முடைய ஒவ்வொருவருக்கும் அருள்வாரு. நம்ம அந்த பாவங்களை மறந்து ஏசப்பாவோட வாழணும். அந்த கள்ளன் செய்த ஒரு சிறிய ஜெபம் ஒரு பெரிய பரதீசியின் வாழ்வுல நம்ம அவரோடு வாழ உதவி செய்துச்சு. அவரே வாசல், அவரே வழி. நம்முடைய பர நம்முடைய பரலோ பரலோகத்துக்கு ஒரு குட்டி பரலோகம் தான் அந்த பரதீசி. அதுல வாழ ஏசப்பா உதவி செய்வாங்க. நம்ம கர்த்தர் தாமே வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.